ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நண்பர்களே. Welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற கோயில் சங்கமேஸ்வரர் திருக்கோயில். தென் திரிவேணி சங்கம் என்று அழைக்கப்படுகின்ற தலம் நான்கு மலைகளுக்கு இடையில் அமைந்துள்ளதுங்க. பவானி, காவேரி மற்றும் கண்ணுக்கு தெரியாத அமிர்த நதி என்று மூன்று நதிகளும் கூடும் இடமான கூடுதுறையில் அமைந்துள்ளது. மூன்று ஆறுகளும் கூடுமிடத்தில் உள்ளதால் இக்கோயிலில் சிவன் சங்கமேஸ்வரர் என பெயர் கொண்டு அருள் பாலிக்கிறாருங்க. சிவனின் தேவார பாடல் பட்ட இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இரநூத்தி ஏழாவது தேவார தலமாகுங்க. திருஞான சம்பந்த தேவார பாடப்பெற்ற கொங்கு நாட்டு தலங்களில் இது மூன்றாவது தலமாகுங்க.
குருவி சத்தம் பாருங்கள், எவ்வளோ இதாக இருக்குது கேட்குறதுக்கு.
நண்பர்களே வாங்க, இந்த கோயிலின் சிறப்பையும் வரலாற்றையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல்லைக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். வீடியோ சூப்பராக இருக்கும், பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கூடுதுறை பவானியில் இருக்கோம். சங்கமேஸ்வரர் திருக்கோயில் இருக்கு. நம்ம இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு பரிகார தலமாக வழங்குதுங்க. வாங்க இந்த கோயில் சிறப்பையும் வரலாற்றையும் பார்க்கலாம். நேரத்துக்கு எல்லாம் பரிகார பூசையெல்லாம் நடந்து முடிச்சிருக்காங்க. பாருங்கள், நிறைய ஆற்று, நிறைய ஆறு. இதான் காவேரி ஆறு, பவானி ஆறு, அமிர்த நதி கலக்கிற இடங்க இது. தண்ணி குறைவாக இருக்குது. பரிகாரம் எல்லாம் நேற்று இப்போ நடந்து முடிஞ்சிருச்சுங்க. நேற்று அமாவாசைங்கிறனால நம்ம நேற்றுக்கு வர முடியல. அதனால் இன்றைக்கி வந்திருக்கு நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக. ஒரு சிறப்பு ஒரு பரிகார தலமாக அந்த கோயில் வழங்கப்படுதுங்க. காசிக்கு அப்புறம், காசி ராமேஸ்வரத்துக்கு அப்புறம் ஒரு சிறப்பான ஒரு பரிகார தலம்னு சொன்னால் அது கூடுதுறை பவானி சங்கமேஸ்வரர் கோயில் தான். வணக்கம் மக்களே. சங்கமேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் பவானி நகரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பவானி, காவேரி மற்றும் கண்ணுக்கு தெரியாத அமிர்த நதி என்று மூன்று நதிகள் கூடும் இடமான திரிவேணி சங்கம் என்று அழைக்கப்படும் கூடுதுறையில் பவானி சங்கமேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளதுங்க. பவானியும் காவேரியும் கூடும் இடத்துல வடகரையில் சுமார் நாலு ஏக்கர் பரப்பில் இந்த கோயில் அமைந்திருக்குதுங்க. கோயிலுக்கு இரண்டு வாயில்கள் உள்ளது. கோயிலின் பிரதான கோபுரம் வடக்கு திசையில் அஞ்சு நிலைகளும் ஏழு கலசமும் உடையதாக அமைந்துள்ளது. இந்த கோயிலில் சங்கமேஸ்வரர், வேதநாயகி சன்னதிகள் மட்டுமின்றி ஆதிகேச பெருமாளுக்கும் சவுந்தரவல்லி தாயாருக்கும் சன்னதிகள் அமைந்து சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளதுங்க.
கோயிலுக்கு உள்ளே வந்தோன்னே ரைட் சைடில் விநாயகர் பெருமான் இருக்காருங்க. லெஃப்ட் சைடில் வந்து சுப்பிரமணியர் முருகப்பெருமான் இருக்காருங்க. இப்போ வணங்கிட்டு நம்ம அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இந்த கோயிலுக்கு வந்தோடனே ஃபஸ்ட் நம்ம வந்து ஆத்தங்கரையில் போய் குளிச்சுட்டு அல்லது கை கால் அலம்பிட்டு தான் கோயிலுக்குள்ளே வரணுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சிவனை தரிசிக்கணும். சாமி தரிசனம் மட்டும் வந்து ஆற்றுக்குள்ளே போய் குளிக்கவோ கை கால் அலம்பவோ கூடாது. தீர்த்தம் வேணால் தலையில் தெளிச்சிக்கலாங்க. ஃபஸ்ட் நம்ம வாங்க ஆத்தங்கரைக்கு போகலாம். புனித நகரம் என்று சொல்லப்படுற காசியில் கங்கை யமுனா சரஸ்வதி நதிகள் சங்கமிடம் திரிவேணி சங்கமத்தில் மூழ்கெழுந்தால் செய்து பாவங்கள் விலகும் என்பது நம்பிக்கையாக இருக்குதுங்க. அதே போல் தென்னகத்தின் காசி என்றா போற்றப்படும் பவானி கூடுதுறையில் காவேரி, பவானி மற்றும் கண்ணுக்கு தெரியாத அமுதநதிகள் கூடுமிடம் தட்சண பிரயாகை என்று அழைக்கப்படுகிறதுங்க. கூடுதுறையில் மூழ்கி எழுந்து சங்கமேஸ்வரர் வழிபட்டு தோஷங்களை நீக்குவதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் நாடி வரும் இடமாக உள்ளது பவானி சங்கமேஸ்வரர் கோயிலுங்க. ஆற்றுல தண்ணி ரொம்ப குறைவாக தாங்க இருக்குதுங்க. காவேரி ஆறு, பவானி ஆறு கண்ணுக்கு தெரியுங்க. அமிர்த நதி வந்து கண்ணுக்கு தெரியாதுங்க. அது பூமிக்கு அடியிலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் சிறந்த பரிகார தலங்களில் பவானி ஒன்றுங்க. பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைத்து தோஷங்களுக்கும் இங்கே பரிகாரம் செய்யப்படுதுங்க. வருடத்தில் எல்லா நாட்களும் தலத்துக்கு வந்து நிறையா பேர் பரிகாரம் செய்து கொள்வதை நாம் காண முடியும். காவேரி ஆறு பவானி ஆறு கூடும் சங்கமம் துறையில் காயத்ரி லிங்கேஸ்வரர் கோயில் உள்ளதுங்க. முனிவர் விஸ்வாமித்திரால் காயத்ரி மந்திரம் சொல்லி பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் இறைவனுக்கு காயத்ரி லிங்கேஸ்வரர் என்று பெயர் வந்ததுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நாகதோஷம் உள்ளவங்க நாக சிற்பம் வாங்கிட்டு வந்து விநாயகர் பக்கத்தில் பிரித்தி செய்து வழிபட்டு வந்தால் நாகதோஷம் நீங்கன்னு சொல்லப்படுறாங்க. இங்கே வந்து முன்னோர்கள் வந்து திதி கொடுப்பது இந்த கோயிலில் வந்து சிறப்பாக இருக்குதுங்க. கோயிலுக்குள்ளே வீடு எடுக்க அனுமதி இல்லைங்க. அதனால் வெளிப்புறம் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். இந்த சன்னதி பார்த்தோம்னா ஆதிகேசவன் சன்னதி. இது பக்கத்தில் சவுந்தரவள்ளி தாயார் சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. அதுபோக முருகன் சன்னதி, லட்சுமி நரசிம்மர் சன்னதி எல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சன்னதி பார்த்திங்கன்னா sangameswarar சன்னதி. இது ஆவுடை நாயகர் சன்னதி பக்கத்தில் இருக்குதுங்க. சங்கமேஸ்வர பெருமான் சுயம்புமூர்த்தியாக அருள் பாலிக்கிறாருங்க. மூலவர் கிழக்கு நோக்கியும் குபேரம் பூசித்ததால் ராஜகோபுரம் வடக்கு நோக்கி அமைந்துள்ளதுங்க. சிவனுக்கு அம்மனுக்கு இடையே முருகன் தனி சன்னதியில் உள்ளார். இது சோமகந்த அமைப்பு கோயிலாகுங்க.
ஸ்ரீ அமிர்தலிங்கேஸ்வரர்
தலத்தில் உள்ள முருகப்பெருமான் அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளாருங்க. கோயிலின் தென்மேற்கு மூலையில் உள்ள மேடை மீது உள்ள தலவிருட்சம் இழந்த மரம் தனி சிறப்பு கொண்டதுங்க. இங்குதான் குபேரனுக்கு சிவபெருமான் சுயமூர்த்தியாக தரிசனம் தந்தார் என்று சொல்லப்படுதுங்க. தலவிருட்சமான இழந்த மரம் தனி சிறப்பு கொண்டதுங்க. வேதமே மர வடிவெடுத்து வந்திருப்பதாக ஐதீகம். கோயிலின் தெற்கு பக்கம் அறுபத்தி மூணு நாயன்மார்களின் திருவுருவங்கள் உள்ளன. சேர சோழ பாண்டிய மன்னர்களை திருப்பணிகளை மேற்கொண்ட ஆலயம் இதுங்க. கோயில் தல வரலாறு பார்க்கலாம் வாங்க. உலகத்தில் உள்ள புனித தலங்களை தரிசிக்க வந்த குபேரன் இந்த தலத்துக்கு வந்தபோது யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், கந்தர்வர்களாக தவம் செய்வது கண்டார். அத்துடன் மான், புலி, சிங்கம், பசு, யானை, நாகம், எலி என பல்வேறு உயிரினங்களும் ஒன்றாக நீர் அருந்துவதும் தவத்தில் ஈடுபட்டு இருந்தவர்களை தொந்தரவு கொடுக்காமல் இருப்பதையும் கண்டு குபேரன் ஆச்சரியம் அடைந்தாருங்க. இந்த இடத்துல தெய்வீக சக்தி இருப்பதை உணர்ந்த அவர் இறைவனின் தரிசனம் வேண்டி பவானியில் தவம் மேற்கொண்டாருங்க. குபேரின் தவத்தால் மகிழ்ந்த சிவனும் திருமாலும் காட்சியளித்து அருள் பாலித்தனர். அத்துடன் அங்குள்ள இழந்த மரத்தின் கீழ் சுயம்பாக தோன்றி அருள் புரிந்தார் ஈசன். அப்போது அழகேசன் என்ற பெயரால் இத்திருத்தலத்தில் வீற்றிருந்த பக்தர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டுமென குபேரவரம் கேட்டு பெற்றார். அன்றிலிருந்து இத்தலம் தட்சணாலகை என்று பெயர் பெற்றது. சிவனுக்கு இடப்பக்கம் ஆதிகேச பெருமாளாக திருமால் எழுந்தருளியுள்ளாருங்க. ஆண்டுதோறும் மாசி மகம் ரத சப்தமிக்கு மூன்றாவது நாள் சூரியன் ஒளி சங்கமேஸ்வரர் வேதநாயகி சுப்பிரமணியர் பட்டு சூரிய பூஜை நடப்பது கோயிலின் சிறப்பு அம்சமாகுங்க. நண்பர்களே, இந்த கோயில் திறந்திருக்க நேரம் பார்த்தோம்னா காலைல அஞ்சு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், சாயங்காலம் நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்துக்காக திறந்திருக்குங்க. நம்ம கோயிலுக்கு வெளியே இந்த பக்கம் வந்துட்டோம். இந்த வழி தான் ரெண்டாவது வழிங்க. ஆர்ச் வழியாக உள்ளே வரணுங்க. காரு, வேனு, பைக்கு, டூ வீலர்லாம் இங்கே வந்து நிறுத்திக்கலாங்க. இங்கே நிறுத்திட்டு அப்படியே அந்த பக்கம் ஆற்று வழியாக உள்ளே போய் குளிச்சுட்டு அப்படியே நம்ம உள்ளே வரலாம். சாயங்காலம் நேரம்னால குருவி சத்தம் அதிகமாக இருக்குது.
குருவி சத்தம் பாருங்கள், எவ்வளோ இதாக இருக்குது கேட்குறதுக்கு, ஒரு இனிமையாக இருக்குது. எவ்வளோ ஒரு சவுண்டாக இருக்குது பாருங்கள். ஆ, சூப்பராக இருக்குது ஏரியா. அழகா பச்சும் பச்சேனு காவேரி கரையோரம் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா சிறப்பாக இருக்குது இந்த கோயில். கண்டிப்பாக அது பார்க்க வேண்டிய, ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய ஒரு கோயிலுங்க இது. ஒரு சிறப்பு பரிகார தலமாக வழங்குதுங்க அந்த கோயில்.
இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஈரோட்டிலேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், சேலத்துலேருந்து ஒரு ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலும், மேட்டூர்லேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் பவானி நகரம் காவேரி கரையோரம் இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். Thank you.